அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Kasbena's Samayal. இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. பொதுவாக காலையில் ஸ்கூலுக்கு சமைக்கிறது கூட கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் நம்ம ஈஸியாக சமைச்சிருவோம். ஆனால் evening snacks and night dinner என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான் சில சமயம் ரொம்பவே யோசனையாக இருக்கும் அண்ட் ரொம்பவே குழப்பமாகவும் இருக்கும். ஸோ இதில் நான் ஒரு நாள் பண்ண ரொம்பவே சிம்பிளான ஹெல்த்தியான evening snacks, அதே சமயத்தில் ரொம்பவே ஈஸியான நைட் டின்னருக்கான சைடிஷ் வந்துட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது இதில் காட்டியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம ரொம்ப சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான evening snacks பண்ணுறதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் வந்துட்டு கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்துட்டு ஸ்வீட் கார்ன். இது வந்து வேக வைக்காதது, பச்சையாக உள்ளதான். ஜஸ்ட் நான் உரிச்சு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு தான் ரொம்ப குயிக்கான ஒரு ஸ்நாக் வந்து பண்ண போகிறோம். என்னோடய ரெகுலர் சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா இந்த ரெசிபி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் முன்னாடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, இதை வந்து பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா மிக்சியில் வந்துட்டு அந்த ஒரு கப் அளவுக்கு கார்ன் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அது எல்லாத்தையும் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். அண்ட் திரும்பவும் சொல்லிக்கிறேன், இது வந்துட்டு வேக வச்சது கிடையாது, பச்சையாக உள்ளது தான். அண்ட் இது கூட வந்துட்டு ஒரு ரெண்டு பல் பூடு வந்துட்டு தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். பூடு வந்து சேர்க்குறது எதுக்காக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கார்ன் வந்துட்டு வாயு இல்லையா, ஸோ அதுக்காக நம்ம சேர்க்குறோம். அது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம் இருக்குது இல்லையா, அதுவும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்துட்டு பல்ஸ் மோடில் வச்சு நல்லா கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நைஸாக ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடாதீங்க, நல்லா கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கணும். நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம இதை எண்ணெயில் போடும்போது அப்படியே பிரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அண்ட் இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பவுலுக்கு வந்துட்டு நான் மாற்றிக்கிறேன். பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறமா கொஞ்சமாக முழு கார்ன், அதாவது அரைக்காத முழு கார்ன் வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதுவும் பச்சையாக உள்ளதான். அதுக்கப்புறமா ஒரே ஒரு சின்ன சைஸ் அளவுள்ள பல்லாரி வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மல்லி இலை, இதெல்லாத்தையும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கார்ன், அது கூட சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த ஸ்நாக் வந்துட்டு ரெடி ஆயிரும். அவ்வளோ ஈஸி. ஓகே, இப்போ வந்துட்டு இதில் காரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறது இல்லையா, ஸோ அதனால் பச்சை மிளகாய் சேர்க்காம மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வாசமாக இருக்கும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு இருக்கும் இல்லையா, இடியப்ப மாவு, அதான் சேர்த்துருக்கேன். இந்த அரிசி மாவு சேர்க்குறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்நாக்குக்கு வந்து இது வந்துட்டு ஒரு நல்ல கிறிஸ்பினஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுதான் வந்துட்டு இதுக்கு ஒரு நல்ல பைண்டிங்காகவும் இருக்கும். நம்ம பெரட்டிட்டு நல்லா பிடிக்க வரணும் இல்லையா கையில், அதுக்காக தான் நம்ம அரிசி மாவு சேர்க்குறோம். ஃபஸ்ட்டாக ட்ரை பண்ணுறீங்க இல்லைன்னா அந்த இதை கானை வந்துட்டு ரொம்ப கொர கொரப்பாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வராது, ஒரு மாவு பதத்துக்கு வராது. அந்த மாதிரி வரலை அப்படின்னா உங்ககிட்ட கடலை மாவு இருந்தது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னாலுமே நல்லாயிருக்கும். இதோட பதம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்து உருட்டி பார்க்கும்போது இந்த மாதிரி நமக்கு உருட்டுறதுக்கு வரணும். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து இந்த ஸ்நாக் ஒழுங்காக பண்ண முடியும். ஓகே, இப்போ வந்து இது ரெடியாக இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது வந்து அவ்வளோ ஹெல்த்தி இல்லை அந்த மாதிரி நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா சொல்கிறேன். அதுக்கு நான் இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆடி யூகோ பேக்கோட குக்கிங் பேப்பர் ட்ரே எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம கொஞ்சமான ஆயில் யூஸ் பண்ணி சூப்பராக இதை வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அது எப்படி அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். இந்த குக்கிங் பேப்பர் ட்ரே வந்துட்டு பார்ச்மெண்ட் பேப்பரில் செஞ்சது தான். ஸோ ரொம்ப சூப்பராக நமக்கு வந்துட்டு ஒட்டாமல் வரும். அடுப்பில் வந்துட்டு நல்லா அகலமான ஒரு பேன் வந்துட்டு எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே நம்மளோட Oddy Ecobake cooking paper tray வந்துட்டு வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்க போகிறோம். அதாவது டீப் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு இல்லாமல் செலோ ஃப்ரை பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம பேப்பர் ட்ரே யூஸ் பண்ணாமல் பேன்லேயே பண்ணிடலாமே அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் நினைப்பீங்க. அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா ஆயில் வந்துட்டு பேன் ஃபுல்லாமே ஸ்ப்ரெட் ஆயிரும். நமக்கு வந்து அந்த நம்ம பொரிக்கிறோம் இல்லையா, அதில் வந்து அந்த அளவுக்கு ஆயில் சரியாக இல்லாமல் ஒழுங்காக ஃப்ரை ஆகாமல் வரும். ஸோ அதுக்காக தான் இந்த பேப்பர் ட்ரே சேர்க்குறது. அண்ட் ஒரு சிலருக்கு வந்துட்டு பேப்பர் ட்ரே சேர்க்குறனால இது வந்து பேர்ன் ஆயிருமா, அதாவது எரிஞ்சிருமா, பிடிச்சிருமா அப்படின்ற மாதிரி பயம் வரும். அந்த மாதிரிலாம் ஒன்றுமே வராது, நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ வந்துட்டு ஆயில் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா நம்ம கார்ன் மிக்சர் வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து பக்கோடா ஷேப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாக வடை மாதிரிலாம் தட்டி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அண்ட் இதை வந்து நார்மலாக நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரியும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அண்ட் டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கும் போது தான் பார்த்திங்கன்னா இதோட ஒரு டேஸ்ட் வந்துட்டு இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா சாலோ ஃப்ரை பண்ணுறது வந்துட்டு ஹெல்த்தியாக இருக்கணும், ஓவர் ஆயில் ஃபுட் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி சாப்பிடுங்க. பட் இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றோம் அப்படின்னா டேஸ்ட் வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே, இந்த பேப்பர் ட்ரேயில் போட்டது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இதை வந்து திருப்பி போட்டுட்டு இன்னொரு பக்கமும் நல்லா பொரிய விட்டு எடுத்துடலாம். அண்ட் நம்ம ஆயிலில் பொரிச்சு எடுக்கிறது வந்து நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா அது கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும். அண்ட் இந்த பக்கம் நம்ம குக்கிங் பேப்பர் ட்ரேயில் ஃப்ரை பண்ண அந்த பக்கோடா பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதை வந்துட்டு அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அண்ட் இப்போ வரைக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியும் அந்த பேப்பர் வந்து கொஞ்சம் கூட எரியவே இல்லை, கலர் கூட சேஞ்ச் ஆகலை. அண்ட் நம்ம ஊற்றின எண்ணெயுமே பார்த்திங்கன்னா அந்த ஒரே இடத்துல தான் இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா நம்ம போடுற அந்த பலகாரம் வந்துட்டு சூப்பராக ஃப்ரை ஆகி வரும். இது வந்துட்டு இந்த பக்கோடாக்கு மட்டும் இல்லை, நீங்கள் என்னெல்லாம் சாலோ ஃப்ரை பண்ணணுமோ அது எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிடலாம். இதோட ப்ராடக்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பக்கோடா பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது வந்து நம்ம டீ கூட சாப்பிடும் போது இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் நம்ம டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்குமே கொடுங்க, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும் அண்ட் ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க.
அண்ட் நெக்ஸ்ட் அன்றைக்கி நைட் வந்துட்டு டின்னர் என்ன பண்ணேன் அப்படிங்கிறதையும் இது கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி நைட் வந்துட்டு பார்த்திங்கன்னா இட்லி தான் நான் பண்ணியிருந்தேன். மார்னிங் வந்துட்டு பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்காக வந்துட்டு பார்த்திங்கன்னா ப்ரான் பிரியாணி பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்துட்டு கொஞ்சம் ஹெவியாக இருந்தது அப்படின்னா டின்னர் வந்து ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். ஸோ இட்லியும் ரொம்பவே சிம்பிளான ஒரு தக்காளி சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். இந்த சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு பருப்பு கூட தேவையில்லை. மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் அண்ட் கொஞ்சமாக வந்துட்டு வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடு வந்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு பல் எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்துட்டு இப்போ நல்லா கழுவி எடுத்துட்டு தக்காளியை வந்து நம்ம கட் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி சேர்க்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா இது வேக வச்சுட்டு நம்ம அரைக்க போகிறோம், அதனால தான். ஸோ ஒரு நாலு தக்காளி வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கிறேன் குக்கரில். அதுக்கப்புறமா ஒரே ஒரு பல்லாரியை வந்துட்டு தோல் எடுத்துகிட்டு அதையுமே பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். பல்லாரி வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் வந்து சின்ன வெங்காயம் இல்லை, ஸோ அதனால தான் நான் பல்லாரி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இதில் வந்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு பல் அளவுக்கு வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூடு வந்து நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு பல் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா குக்கரில் சேர்த்தாச்சு. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரே ஒரு காஞ்ச மிளகா இருக்குது இல்லையா, இதையும் வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வந்துட்டு நம்ம வச்சு எடுத்துக்க போகிறோம். அதாவது இந்த வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வெந்து வரணும். ஸோ அதுக்காக வந்துட்டு ஒரு நாலு விசில் கிட்டே நம்ம வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நல்லா வெந்து வர்றதுக்குள்ளே நான் வந்துட்டு இட்லி வேக வச்சுக்க போகிறேன். இட்லி மாவு வந்துட்டு எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுவும் மிக்சியில் எப்படி ஆட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அதை வந்துட்டு ஏதாவது ஒரு vlogல நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து இட்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சாச்சு. அதுக்கப்புறமா இட்லி மாவு வந்துட்டு பிளேட்டில் ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். அண்ட் இதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்த vlogல ராகி இட்லி தோசை மாவு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காட்டியிருந்தேன். ஒரு சிலர் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்பவே நல்லா வந்திருந்தது அப்படின்ற மாதிரியும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ். அண்ட் அதே மாவை வச்சு இட்லி தோசை மட்டும் இல்லாமல் வேறு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதும் நான் என்னோட அடுத்த vlogல நான் காட்டுறேன். அந்த ராகி இட்லி தோசை மாவு எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் வீடியோ பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு நீங்கள் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் அண்ட் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஓகே, இப்போ வந்துட்டு இட்லிக்கு மாவு ஊற்றியாச்சு. இதை வந்துட்டு அப்படியே வேக வச்சிட வேண்டியதுதான்.
அண்ட் இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் வேக வச்சுருந்தோம் இல்லையா, அது வெந்து வந்துருச்சு. அதையும் ஆஃப் பண்ணியாச்சு. அதுக்கடையில் இந்த பக்கம் நம்மளோட இட்லியுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வெளியில் எடுத்துகிட்டு அப்படியே ஹாட் பாக்ஸ்க்கு மாற்றிக்கிற வேண்டியதான். இதில் வந்துட்டு சின்னதாக ஒரு டிப் சொல்கிறேன். இட்லியை வந்து நம்ம வெளியில் எடுக்கும்போது சில பேர் வந்து மேலே இந்த மாதிரி தண்ணி தெளிப்பாங்க இல்லையா, சீக்கிரமாக எடுக்கிறதுக்காக. இன்னுமே ஒரு சிம்பிளான டிப் இருக்குது. என்னது அப்படின்னா, அந்த இட்லி இருக்கிற பிளேட் இருக்குது இல்லையா, அதை வந்து பின்னாடி திருப்பி இந்த மாதிரி டேப் வாட்டரில் காட்டலாம். இப்படி காட்டும் போது கீழே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஆறிரும். நமக்கு இட்லி எடுக்க வர்றதுமே பார்த்திங்கன்னா அந்த பிளேட்டோட கொஞ்சம் கூட ஒட்டிக்காமல் நமக்கு ஈஸியாக எடுக்க வரும். இந்த டிப் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. இது போல் நீங்களும் முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட இட்லி வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அடுத்து தக்காளி சாம்பாருக்கு நம்ம எல்லாம் வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதுவுமே பார்த்திங்கன்னா ஆவியெல்லாம் அடங்கிருச்சு. இதை இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதுக்குள்ளே இருக்கக்கூடிய வெங்காயம் தக்காளி இதெல்லாம் இருக்குது இல்லையா, அதை மட்டும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு நம்ம ஆற வச்சுக்க போகிறோம். அண்ட் அந்த வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாமல் அப்படியே வச்சுக்கோங்க, அதுவுமே நம்ம யூஸ் பண்ண தான் போகிறோம். இப்போ வந்து இது நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து இந்த தக்காளி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் பார்த்திங்கன்னா சின்னதாக இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு பாதி மீடியம் சைஸ் அளவில் பல்லாரி வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதை வதக்கும் போதே வந்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நார்மலாக சாம்பார் வைக்கிறதுக்கு இந்த தாளிப்பு ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா முருகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து பொரிய விட்டு எடுத்துக்கணும். இந்த டைமில் நம்ம தக்காளி வெங்காயம்லாம் எடுத்தது போக குக்கரில் தண்ணி இருந்தது இல்லையா, அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்தது போக இன்னுமே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு அந்த குக்கரை அலசிட்டு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த சாம்பார் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுட்ரு சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துட்டு கொதிக்க வச்சுக்க போகிறோம். சாம்பார் பவுட்ரு சேர்க்குறது வந்துட்டு உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அண்ட் சாம்பார் பவுட்ரு சேர்த்ததுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலகலன்னு கொதிச்சு வரணும். இப்போ வந்துட்டு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சது அப்படின்னா தான் அந்த சாம்பார் பவுடரோட பச்சை வாசம் போகும். இந்த டைமில் நம்ம தக்காளி வெங்காயம்லாம் தனியாக எடுத்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்துட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு திரும்பவும் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதாவது ரொம்பவும் தண்ணியாக இருந்தது அப்படின்னா இந்த சாம்பார் வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இந்த அளவுக்காவது இருக்கணும்.
இப்போ திரும்பவும் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி வந்ததுக்கப்புறமா இதில் வந்துட்டு மல்லி இலை சேர்த்துக்கிறேன். மல்லி இலை வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்துட்டு இது நல்ல ஒரு வாசமாக இருக்கும். ஸோ மல்லி இலை சேர்த்துட்டு வந்துட்டு நம்ம கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அண்ட் கடைசியாக இந்த சாம்பார் வந்து இன்னுமே நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிறதுக்காக லாஸ்ட்டாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கும் போது நல்லாவே ஒரு வாசம் கொடுக்கும் அண்ட் டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்ந்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், பருப்பு சேர்க்காத ரொம்பவே சிம்பிளான தக்காளி சாம்பார் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இட்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி பார்த்த corn bakoda அதுக்கப்புறம் இந்த தக்காளி சாம்பார் ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாகவும் ஈஸியாகவும் பண்ணுறது உங்களுக்கு எப்படின்னு தெரிஞ்சிருந்திருக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வழக்கம் போல் வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.